ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படித்ததில் பிடித்த கதை. பேரரசன் ஒருவன் வயோதிக காலத்தில் தன் மகனுக்கு முடிசூட்ட விரும்பினான். அவனுடைய மகனும் ஒரு அரசனுக்கு தேவையான அனைத்து வித்தைகளையும் முறையாக கற்று தேர்ந்திருந்தான். ஒரு நாள் அந்த அரசன் தன் மகனை அழைத்தான். மகனே, ஒரு அரசனுக்கு தேவையான அனைத்து வித்தைகளையும் நீ கற்று தேர்ந்திருக்கிறாய். ஆனாலும் நீ கற்க வேண்டிய வித்தை ஒன்றை ஒன்று பாக்கி இருக்கிறது. அதை கற்காதவரை நீ என் மகனாயிருந்தால் கூட உனக்கு முடிசூட்டும் அதிகாரம் எனக்கில்லை. எனவே நான் சொல்லும் குருநாதரிடம் சென்று அந்த கடைசி வித்தையை கற்றுவிட்டு திரும்பு என்று சொல்லி ஓலை எழுதி கொடுத்து அனுப்பி வைத்தான். இளவரசனும் அடர்ந்த காட்டுக்குள் நீண்ட பயணம் செய்து அந்த குருநாதரின் இருப்பிடத்தை கண்டுபிடித்தான். காட்டின் நடுவே சிறிய தோட்டம், எளிய குடிசை, கில தோற்றத்துடன் குருநாதர். ஓலையை நீட்டிய இளவரசன் பணிவுடன் அவர் முன்னால் நின்றிருந்தான். இதுவரை பெரிய பெரிய மேதைகளிடம் அரிய பல வித்தைகளை கற்றிருக்கிறோம். அவர்களிடமெல்லாம் இல்லாத என்ன புதிய வித்தையை இந்த கிழவர் நமக்கு கற்றுத் தந்துவிடப் போகிறார்? இளவரசன் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். குருநாதரோ ஓலையை படித்து முடித்ததும், சரி சரி, அந்த துடைப்பத்தை எடுத்து ஆசிரமத்தை பெருக்கு என்று சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டார். துடைப்பத்தை எடுத்து பெருக்க தொடங்கிய இளவரசனுக்கு ஏதேதோ சிந்தனைகள். எத்தனை நாட்கள் இந்த கிழவனிடம் இப்படி குப்பை கொட்ட வேண்டி வருமோ? அப்படி என்ன மாய வித்தையை இவர் கற்றுத்தரப் போகிறார் என்று தெரியவில்லை என்ற குழப்பத்துடன் பெருக்கிக் கொண்டிருந்தவன் முதுகில் பலார் என ஓர் அறை விழுந்தது. அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தால் குருநாதர். இப்படிதான் நான் அவ்வப்போது உன்னை அடிப்பேன். நீயாக அடி வாங்காமல் தப்பித்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரம் அடிப்பேன் என்று சொல்ல முடியாது, எச்சரிக்கை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பாவம் இளவரசன், வேலை செய்யும் தொல்லை போதாதென்று அடி வாங்காமல் தப்பிக்கும் தொல்லை வேறு சேர்ந்து கொண்டது. எவ்வளவோ எச்சரிக்கையாய் இருந்தான். இருந்தும் ஓரிரு முறை அடி வாங்க நேர்ந்து விட்டது. ஒரு வாரம் சென்றது. இப்போதெல்லாம் குருநாதரால் அவனை அடிக்க முடியவில்லை. மிகவும் எளிதாக தப்பித்து கொண்டான். ஆனால் சோதனை இன்னும் கடுமையாகியது. ஒரு நாள் குருநாதர் அவனை அழைத்தார். இனிமேல் உன்னை கையால் அடிக்க மாட்டேன். இதோ பார், இந்த நீண்ட கம்பால் அடிப்பேன். எப்போது என்று சொல்ல முடியாது. நீ தூங்கும் போது கூட அடித்து விடுவேன். தப்பிக்க வேண்டியது உன் பொறுப்பு. எச்சரிக்கை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். முன்பாவது பக்கத்தில் வந்துதான் அடிக்க முடியும். இப்போதோ தொலைவிலிருந்தே அடித்து விடலாம். எனவே இன்னும் எச்சரிக்கையுடன் இருக்க தொடங்கினான் இளவரசன். இருந்தும் ஓரிரண்டு முறை அடிவாங்க நேர்ந்து விட்டது. மேலும் ஒரு வாரம் ஓடிற்று. இப்போதெல்லாம் குருநாதரால் கம்பாலும் அடிக்க முடியவில்லை. அந்த அளவு எச்சரிக்கையாக தப்பித்து வந்தான். இப்போது உச்சக்கட்ட சோதனை தொடங்கியது. ஒரு நாள் குருநாதர் சொன்னார், இனிமேல் உன்னை கையாலும் அடிக்க மாட்டேன், கம்பாலும் அடிக்க மாட்டேன். இதோ பார் அரிவாள், இதை கொண்டு ஒரே வெட்டு இரண்டு துண்டாக்கி விடுவேன். சொல்ல முடியாது, தூங்கும்போது கூட தீட்டி விடுவேன். எச்சரிக்கை. இளவரசன் பொறுமையின் எல்லையை கடந்து விட்டான். முன்பாவது ஓரிரண்டு முறை உதை வாங்கினாலும் தப்பித்து கொள்ள வாய்ப்பிருந்தது. இப்போது அதுவும் இல்லை. நிம்மதியாய் தூங்க முடியவில்லை. ஒரு நொடி தூக்கம், மறுநொடி விழிப்பு என்று மிகுந்த அவதி. எந்த நொடியிலும் உயிர் போய்விடலாம் என்ற நிலை.
எப்படியோ ஒரு வாரம் சமாளித்தான். 8ஆம் நாள் காலை குருநாதர் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். பக்கத்திலேயே பளபளவென்று அந்த வீச்சு அரிவாள். பளிச்சென இளவரசன் உள்ளத்தில் ஒரு எண்ணம். இந்த கிழவன் என்ன நம்மை வெட்டுவது? இதோ அருமையான வாய்ப்பு. ஒரே நொடியில் இந்த அரிவாளை எடுத்து கிழவன் தலையை சீவிவிட்டால் என்ன? இப்படி எண்ணி முடிப்பதற்குள் கண்களை திறந்து இளவரசனை திரும்பி பார்த்தார் குருநாதர். ஏண்டா நாயே, குருநாதரையே வெட்டலாம் என்று நீ நினைக்கிறாயா என்று கேட்டார். அதிர்ந்து விட்டான் இளவரசன். கண்ணீர் மல்க குருநாதரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் இளவரசன். அவனை தட்டி கொடுத்த குருநாதர், எப்போது தூக்கத்தில் கூட விழிப்புணர்வுடன் இருக்கும் ஆற்றல் உனக்கு வருகிறதோ அப்போது அடுத்தவர் மனதில் ஓடும் எண்ணங்களை படிக்கும் அபூர்வ சக்தியை நீ பெறுவாய். ஒரு அரசனுக்கு அத்தகைய விழிப்புணர்வு முக்கியமான தேவை என்பதால் தான் உன் தந்தை உன்னை என்னிடம் பயிற்சிக்கு அனுப்பியுள்ளார் என்று கூறி விழிப்புணர்வு பயிற்சி கொடுத்தாராம்.